அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வாழ்க வள்ளல் மலரடி வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வணக்கம். நான் ஏதாவது சாதனம் முயற்சி புது நிறைய பேர் புதுசாக வந்துருக்கீங்க போல இருக்கு சார். இப்போ வள்ளல் பெருமான் அவர்கள் இதற்கு முன்னாடி இதற்கு முன் வந்த பெரியோர்கள் ஆன்றோர்கள் நிறைய பேர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, யோகம் சம்பந்தமான நெறிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கு, தவம் சார்ந்த நெறிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கு. இதை தாண்டி வள்ளல் பெருமான் அவர்கள் சகமார்க்கம், சத்மார்க்கம், சத்புத்திர மார்க்கம், தாச மார்க்கம், இதுபோல் நிறைய மார்க்கங்கள் அதை சொன்ன பெரியோர்கள் இங்கே இருந்தாங்க. ஆனால் sanmargam பல காலங்களாக கடைபிடிக்கப்பட்டு வந்தாலும் vallalar அவர்கள் இந்த சன்மார்க்கத்துக்கு முன்னாடி சுத்த அப்படின்னு ஒரு விஷயத்த வைக்கிறார். அது பார்த்தீங்க அப்படின்னா ஏனைய மார்க்கங்களில் நிறைய சன்மார்க்கங்கள் இருக்குது. அகஸ்தியர் sanmargam, போகர் sanmargam, இது போன்ற சன்மார்க்கங்கள் நிறைய இருக்குது. அறுநூறு வகையான சன்மார்க்கங்கள் இருக்குது. ஆனால் வள்ளல் பெருமான் அவர்கள் எல்லாவற்றையும் ஒரு நிலைக்கு கொண்டு வருவது போல சுத்த அப்படிங்கிற வார்த்தையை சேர்க்கிறார். இந்த சுத்தம் அப்படின்றதுக்கு அவர் என்ன சொல்ல வரார் அப்படின்னா, சமய மத மார்க்கங்களில் சொல்லப்படுகிற எல்லா விதமான தெய்வ வழிபாடு, ஆச்சார சங்கற்ப விகற்பமான விஷயங்களில் இருந்து மீண்டு வெளிவதற் வெளி வருவதற்கான ஒரு அச்சாணி போல சமரச சுத்த சன்மார்க்க சங்கம்னு ஒரு புது சங்கத்தை உற்பத்தி பண்ணுறாரு, செயலாக்கத்துக்கு கொண்டு வராரு. அதில் அவர் சொல்லப்படுகிற ஏனைய தெய்வ நிலைகளை எல்லாத்தையும் தாண்டி அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, இதில் வழிபாடுன்னு ஒன்று எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒழுக்கம் மட்டுமே வழிபாடு.
நிறைய பேர் சொல்கிறாங்க, நான் நான்வெஜ் சாப்பிட்டா இறைவனுக்கு எதிரானவனா அப்படின்லாம் சிலர் கேட்குறாங்க. அது என்னுடைய பிறப்பு உரிமை அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அதில் ஒன்றும் தவறெல்லாம் கிடையாது. ஆனால் இதற்கு முன் சென்ற மகான்களையெல்லாம் நீங்கள் பார்க்கணும், நல்லோர்களை பார்க்கணும். ஆன்றோர்கள் என்னென்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். அப்படி கவனிக்கும் பொழுது ஒழுக்கத்தையும் புலால் மறுத்தலையும், ஏன்னா vallalar பாருங்க, விந்தொழுக்கம் கடைபிடிங்கன்னு சொன்னார், ஜீவ ஒழுக்கம் கடைபிடிங்கன்னு சொன்னார், ஆத்ம ஒழுக்கம் கரண ஒழுக்கம் இதெல்லாம் கடைபிடிங்கன்னு சொன்னார். கடைபிடிங்கன்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கடைபிடிக்கலாம், இல்லைன்னா வேறு ஏனைய ஏதோ ஒரு மார்க்க நெறியோ இல்லை மற்ற விஷயங்களையோ நீங்கள் தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு அதன் வழி போகலாம். ஆனால் புலாலை மட்டும் என்ன சொல்கிறார் பாருங்க, புலால் மறுத்தல் வேண்டும். உங்களுக்கு மற்ற உயிர்கள் போல் இல்லாது ஆறறிவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது அருள் சம்பந்தமான விஷயங்களில் மிகவும் யோஜனைக்குரிய விஷயங்கள் இருக்கிறது. அதனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அறிவை வைத்து கட்டாயம் புலால் மறுத்தல் வேண்டும். வள்ளுவர் கூட இந்த விஷயத்தை தெளிவாக சொல்கிறார். ஆனால் நிறைய விஷயங்களில் நிறைய பேர் இதை உண்பதனால் எனது ஆரோக்கியம், எனது சுதந்திரம், இந்த மாதிரி விஷயங்களில் நிறைய பேசுகிறாங்க. அதை பற்றி நமக்கு தேவையற்ற விவாதம் வேண்டாம். ஆனால் வள்ளல் பெருமான் அவர்கள் அவர் சொல்லுகிற ஆத்ம ஞானம், பெரியோர்கள் சொன்ன மெய்வழி. அப்போ கண்ணப்ப நாயனார் என்ன செஞ்சார், அவர் என்ன செஞ்சார், இவர் என்ன செஞ்சாருன்னெலாம் நாம் குழப்பிக்கொள்ள வேண்டாம். ஏன் அப்படின்னா கண்ணப்ப நாயனார் கொடுத்தது அவரும் நேரடியாக இறைவனுக்கு கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்க. அவர் மாம்சம் சாப்பிட்றவராகவே இருக்கட்டும், ஆனால் அவர் தனது மாமிசத்தை இன்னொரு உயிரை கொன்று கொண்டாந்து கொடுக்குறாரு. அது அவருக்கும் இறைவனுக்கும் உட்பட்டது. அதை ஏற்பதும் ஏற்காததும் திருவருள். அதனால் ஆனால் வள்ளல் போன்ற மகான்கள்லாம் இந்த கதையினுடைய உள் சூட்சம ரகசியம்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாதான் நாம் தப்பு பண்ண மாட்டோம். இல்லைன்னா நாம் என்ன கேட்கலாம், அருணகிரி எல்லா பெண்கள்கிட்டையும் போனார் இல்லையா? அருணகிரி எவ்வளோ காம வயப்பட்டு தொழுநோய்பட்டு பிறகு ஆண்டவன் அடைஞ்சார். அப்போ நாமளும் அருணகிரி மாதிரி நானும் ஏகபோகமாக இருந்துட்டு அப்புறம் ஆண்டவன்ட்ட போகிறேன் அப்படின்னு மூடத்தனமாக சிந்திக்கக்கூடாது. வள்ளல் பெருமான் அவர்கள் தெளிவாக சொல்றார், ஒழுக்கம் இல்லாவிடில் ஒருமை இல்லை, ஒருமை இல்லாவிடில் உங்களுக்கு அடுத்தடுத்த நிலைகள்னு சொல்லப்படுகிற எதுவுமே இல்லை. பேசிக் பார்த்தீங்க அப்படின்னா ஒழுக்கம்தான். பகவத்கீதையில் சொல்லப்படுகிறதும் ஒழுக்கம்தான், திருமந்திரத்தில் சொல்லப்படுறதும் ஒழுக்கம்தான், திருவாசகத்தில் சொல்லப்படுறதும் ஒழுக்கம்தான். எல்லா நூல்கள்லையும் பெரியோர்கள் ஒழுக்கத்தை தான் முதல்ல சொல்லுவாங்க. உயிரனுபவம் பெறணும் அப்படின்னா நீங்கள் ஒழுக்கத்தை கடைபிடிக்காமல் மேல்நிலை அடைவது சிரமம். இல்லைன்னா ஒழுக்கத்தை கடைபிடிக்க முடியல அப்படின்னா யோக தவத்தில் ரொம்ப ஆழ்ந்து போயிடணும். ஏன்னா ஒரு விஷயத்தை கான்செப்டாக உங்களால் கடைபிடிக்க முடியல அப்படின்னா நீங்கள் தவத்திலேயோ யோகத்திலேயோ ஆழ்ந்து போயிட்டா இதெல்லாம் கடைபிடிக்க வேண்டியதில்லை, இதெல்லாம் தானாக வந்து உங்களை சேர்ந்துடும். அதனால் புலால் மறுத்தல் மிக மிக அவசியமான ஒன்று. நீங்கள் சக்தி பெறுவது ரொம்ப எளிமை. மாயா உங்களுக்கு வேணுங்கிற சக்திகளை கொடுப்பதற்கு தயாராகத்தான் இருக்கிறாள், அதெல்லாம் கொடுத்துருவாங்க. ஆனால் அருள் கிடைக்கிறது வேற. அருள் தான் ரொம்ப முக்கியமானது. அருள் அறிவொன்றே அறிவு, மற்றெல்லாம் மருள் அறிவு. நாம் இப்போ இருக்கிற காலகட்டத்திலையும் இப்போ இருக்கிற அறிவில் நாம் என்ன வேணால் பேசிக்கலாம், எதை பற்றி வேணாலும் எதிர்மறையாக சிந்திக்கலாம். ஒருவர் வாயை அடைத்து அவர் கருத்தை மடக்கி நிறைய பேசிடலாம். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, தர்மம்னு ஒன்று இருக்கு. நீ என்ன சொன்னாலும் அது தன் வழியிலிருந்து சற்றும் விலகாது, வழுவாது. இதற்கு சாட்சி பகவத்கீதையில ஒரு சின்ன கதை தான். அது என்ன அப்படின்னா, வாலி ரொம்ப பலசாலியான ஒருவன். அவனை போரிலே தோற்கடிக்க ராமபிரானன் போறார். அவனை மறைஞ்சிருந்து தாக்குறாரு. அப்போ தம்பி கேட்குறாரு, என்னதான் இருந்தாலும் நீங்கள் ஒரு மிகப்பெரிய வில் வில்லாளன்னு பேர் அவருக்கு. ஒரே வில்லு, ராம வில்லுக்கு மாற்று வில்லு இல்லைன்னு அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நீங்கள் வாலி அவனை அடிக்கிறதுக்கு இப்படி மறைஞ்சிருந்து அவனை தாக்கலாமா? போர் பிரகாரம் இது தப்பு இல்லையா அப்படின்னு. அப்போ அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, வாலியால் பிறர் இன்னொருத்தனோட மனைவி கவர்ந்து வந்துட்டான், பல பேர் கஷ்டப்படுறாங்க, அவன் பல பலருக்கு பெரும் துன்பமாக இருக்கிறான். அப்போது போர் தர்ம பிரகாரம் நீ சொல்வது தவறு தான், நான் செஞ்சது தப்பு தான். ஆனால் போர் தர்மத்தை விட பெரிதாக கருதப்படுகிற மனு தர்மம்னு ஒன்று இருக்குது. இந்த உயிர்களை பாதுகாக்க வேண்டியது என் பொறுப்பு. இவர்கள் படும் துயரத்தெல்லாம் என்கிட்ட வந்து சொல்லாமல் இருந்துட்டாங்கன்னா அவர்களே பார்த்துப்பாங்க அப்படின்னு விட்டுடலாம். ஆனால் அவர்கள் அவர்கள் படும் துயரத்தை என்னிடம் சொல்ல அதை நான் கண்டேன். அதனால் போர் தர்மத்தை விட மனு தர்மம் பெரிது என்பதால் அவனை மறைந்திருந்து நான் தாக்கினேன். இதேதான் அருள் தர்மம் உங்ககிட்ட சொல்லும். நீங்கள் எவ்வளவு அறிவாளியாக இருக்கலாம், எவ்வளவு சிந்தனையாளராக இருக்கலாம், ஆனால் vallalar ரொம்ப தெளிவாக சொல்கிறார், ஆணை பெண்ணாக்கி ஆம்பளைய பொம்பளையாக்கக்கூடிய சக்தி இருந்தாலும், பெண்ணை வந்து ஆணாக்கக்கூடிய சக்தி இருந்தாலும், இறந்தவரை செத்து போனவரை எழுப்புற அளவுக்கு உனக்கு வல்லமையே இருந்தாலும், நல்லா கவனிங்க, புலால் உண்ணுவோர்னு சொல்லலை, புலால் உண்ணும் சிந்தை கொண்டாயானால், புலால் உண்றது நல்லா கறி சாப்பிடலாமா அப்படின்னு யோசிச்சா கூட அவன் ஞானி என்று கூறலாகா, கூற முடியாது. அப்போது அந்த இடத்துல அருள் கட்டாயம் உங்களை ஒதுக்கி தான் வைக்கும். அப்போ அருள் எங்களை தானே, அதுதானே படைச்சது, எங்களை எதுக்கு ஒதுக்கி வைக்கணும்னா உங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் படிச்சுட்டு நல்ல கல்வியான ஆன பிறகு வெளியில் போய் டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம், இல்லையா? புது பொருள் கண்டுபிடிக்கிற அளவுக்கு மேன்மையான அறிவியலாளராக மாறலாம். அதே கல்வியை வைத்துக்கொண்டு திருட்டுத்தனமும் செய்யலாம், திருடனாகலாம், இல்லையா? இதுவும் நடக்குது இல்லையா? ஆக அது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரம். அந்த சுதந்திரத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்துறீங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு அருள் நிலையெல்லாம் கிட்டும். அதனால் புலால் மறுத்தல் வேண்டும், சன்மார்க்க ஒழுக்கம் வேண்டும், ஜீவகாருண்ய நெறி வேண்டும். இது இருந்தால் மேன்மையான நிலைக்கு நாம் போக முடியும். சரிங்களா? புரியுதா?